அன்பு சகோதரி சரஸ்வதி அவர்கள் சொல்லே அழகு சேர்க்கிறது கம்பனுடைய காப்பியத்திற்கு என்று தன் வாதங்களை வைக்க வருகிறார். ஒரு கரவொலி தந்து அவரை வாழ்த்தி வரவேற்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு முன்னுரையை நிறைவு செய்கிறேன்.
கேட்டவரோ கொடுக்கும் பொன்னழகி தாயே, கேட்டவரோ கொடுக்கும் பொன்னழகி தாயே, வாட்டமெல்லாம் போக்கி வாட்டமெல்லாம் போக்கி வளம் பெற செய்பவளே, நாட்டு மக்கள் வணங்கும் நல்லவளே, உன்னை நாடி வந்தோர் குறையை தீர்ப்பவளே அம்மா, நாட்டு மக்கள் வணங்கும் நல்லவளே, நல்லவளே, நல்லவளே. நல்ல கைத்தட்டலாம். அம்பாள் நம் பக்கத்திலே இருப்பவள். நாம் யாரெல்லாம் அம்பாளை உபாசிக்கிறோமோ அவர்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய ஆற்றல் அம்பாளுக்கு உண்டு. ஐம்பத்தி இரண்டு ஆண்டு காலம் கம்பன் விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களுக்கும் தலைவர் ஐயா சுதர்சனம் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக அல்ல இணையாக அல்ல முதலாவதாக இருந்து அவரை வழிநடத்துகிற மரியாதைக்குரிய அம்மா சுகந்தி சுதர்சனம் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ராமசாமி ஐயா உடையார் நடத்துகிற காலத்திலே இருந்து தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் புலவர் ராமன் அவர்களுக்கும், அன்றைக்கு சின்னவராக இருந்து இன்றைக்கு பெரியவராக வளர்ந்திருக்கின்ற என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் சுசீந்திரம் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு ஒரு நல்ல நடுவரை தேர்ந்தெடுத்து தமிழ் என்றால் ஆற்றொழுக்காக பேசக்கூடியது என்பதை இன்றைக்கு நிரூபித்திருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் தம்பி சிவக்குமார் அவர்களுக்கும், ஒருவேளை எனக்கு அவருக்கு ஒரே வயதா இருக்கலாம், அல்லது என்னை விட ஒரு வயது ரெண்டு வயது குறைவாக இருக்கலாம்,
என்னை விட உங்களுக்கு வயசு அதிகம்னு ஒத்துக்கிட்ட முதல் பெண்மணி, அதுக்கே நான் ஒரு பாராட்டை தெரிவிக்கிறேன்.
மற்றும் இந்த மேடையிலே பேச இருக்கிற சகோதரிகளுக்கும் வருகை தந்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் என் பணிவின் வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கம்பராமாயணத்தை தொடுவதற்கும் எடுப்பதற்கும் படிப்பதற்கும் ஒரு முகூர்த்தம் இருந்தால் தான் கம்பராமாயணத்தை எடுக்க முடியும், தொடுக்க முடியும், தொட முடியும், படிக்க முடியும், சுவாசிக்க முடியும்.
ம்
அப்படி இன்றைக்கு கம்பராமாயணத்தை தொடக்கூடிய, எடுக்கக்கூடிய, படிக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம் நம் எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது நம்முடைய பிராப்தம் அல்ல, எம்பெருமான் ராமனுடைய பிராப்தம். நல்ல கைத்தட்டுங்க ஒரு தடவை.
ஏனென்று சொன்னால் கம்பன் இல்லை என்றால் ராமாயணம் இல்லை, வில்லிபுத்தூர் ஆழ்வார் இல்லை என்று சொன்னால் பாரதம் இல்லை, பனிரெண்டு ஆழ்வார்கள் இல்லை என்று சொன்னால் நாம் இன்றைக்கு எதையுமே பார்த்திருக்க முடியாது. அப்படி இந்த தமிழ் மண்ணுக்கென்று சில காப்பியங்களை தந்துவிட்டு போன பெரும் புலவரில் முதலாவதாக இருக்கிறவர் கம்பர். அதனாலதான் கண்ணதாசன் பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கே எழுதி வைத்த சீட்டு என்று பாடக்கூடிய தகுதியும் ஆற்றலும் இருந்தது என்று சொன்னார். ராமாயணம் நம்மோடு இருக்கக்கூடிய, நம் இதயத்திற்குள்ளே புகுந்து நம்முடைய உயிரை வளர்க்கக்கூடிய ஒரே நாமம் எது எது தெரியுமா? ராமனுடைய நாமம்தான் என்பதை கம்பர் பெருமான் சொற்களிலே விளக்கி சென்றார். தன் கூற்றாக கம்பர் எழுதுகிறார், தன் கூற்றாக, தன்னுடைய சொல்லாக, தன்னுடைய ஆத்மாவாக சொன்ன ஒரே ஒரு பாடல் எது தெரியுமா? ராமனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். ராமனுடைய நாமத்தை சொன்னால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை தன் கூற்றாக பாடியவன் கம்பன் சொல்றாரு. இன்னைக்கு நல்லா எழுதி வச்சுக்கோங்க. தினந்தோறும் பூஜை அறையிலே விளக்கேற்றி வைத்துக் கொண்டு ராமனை நினைத்து இந்த நான்கு வரியை சொல்லுங்கள். எது கேட்டாலும் ராமன் கொடுப்பான், எம்பிரான் கொடுப்பான். என்ன தெரியுமா? நாடிய பொருள் கைகூடும். வாழ்க்கையில பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் நடுவர் அவர்களே. பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் ஒரு அடி கூட நம்மால் எடுத்து வைக்க முடியாது.
ரொம்ப சரி, ரொம்ப சரின்னு சொல்லுங்க சொல்லுங்க.
நாடிய பொருள் நாடிய பொருள் கைகூடும், ஞாலமும் புகழும் உண்டாம். பொருளாதாரம் வந்துவிட்டால் புகழ் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக வந்துவிடும். நாடிய பொருள் கைகூடும், ஞாலமும் புகழும் உண்டாம். வீடியல் வழியதாக்கும் வேரியம் கமலை நோக்கும். கமலை நோக்கும் என்றால் என்ன தெரியுமா? இந்த பாடலில் மகாலட்சுமி பாற்கடலிலே பிறந்து வந்தவள், அவள் தாமரை மலரிலே வீற்றிருக்கிறவள். அப்படிப்பட்ட மகாலட்சுமி இந்த இடத்திலே இருக்கிறாள். வேரியம் கமலை நோக்கும் நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலியை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இதுவெல்லாம் கிடைக்கும் என்று தன் கூற்றாக சொன்ன சொற்கள் தான் நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும், வேரியம் கமலை நோக்கும், நீடிய சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே என்று கம்பன் இந்த சமூகத்திற்கு எது கிடைக்க வேண்டும் என்று எண்ணி பார்த்து சொன்ன சொற்கள் தான் இந்த நான்கு வரி பாடல்கள் என்று சொன்னால் மனித சமுதாயத்துக்கு எது தேவை அதை சொன்னவன் கம்பன். இதுதான் அதனுடைய அழகு. நடுவர்களே, ராமனுடைய நாமத்தை எல்லோரும் சொல்ல வேண்டும். ஒரு முறை பார்வதி பரமேஸ்வரனிடத்திலே போய் கேட்கிறாள், நமக்கு மட்டும் வழிகாட்டியது அல்ல ராமநாமம், எம்பெருமான் சிவபெருமானுக்கே வழிகாட்டிய நாமம் ராமனுடைய நாமம். பார்வதி பக்கத்துல போய் உக்காந்து, இப்பெல்லாம் கணவன் பக்கத்துல மனைவி அமருவது என்பது அரிதான காரியம். பக்கத்துல உட்கார்றது இல்ல, அடுப்படியில அவர்னா முன்னால கணவன் இருப்பாரு, அம்மா அடுப்படியில இருந்தா, ஏன்னா அவ்வளவு பெரிய அன்பு. பக்கத்துல இருந்தா அன்பு பெருகிருங்கிறதுக்காக தள்ளியே இருந்து பார்க்கக்கூடிய நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது.
எது அடு அடுப்படியில யார் இருக்கா?
ஆனால் மனைவி, ஆமா, அதெல்லாம் நல்ல கணவனுக்கு கிடைத்த மனைவி.
ஓ சரி, ஏதோ சொல்லுங்க. கற்ப
இல்ல உங்களுக்கு நல்ல மனைவி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இல்ல இல்ல கம்பன் தான் கற்பனையில கொடி கட்டி பறப்பான்னா நீங்க அதுக்கு மேல சரிம்மா ரைட் சொல்லுங்க.
இது நடுவரவர்களே, இது கற்பனை அல்ல.
ஓ
ஏன் தெரியுமா? மனைவி அடுப்படியிலையும் கணவர் முன்னாலேயும் உட்கார்ந்துருக்காரு. அழகா சொல்லுவாரு கலிங்கத்து பரணியில, அவர் அங்க நம்ம அங்க, அவர் அங்கன்னா தள்ளி இருக்கிறாங்க. தொடணும்னு நினைச்சா கூட வந்துதான் மனைவியை தொட முடியும். அப்ப தொட்டா கூட அவ சொல்லுவா, விடுமின் விடுமின் விடுமின்னு மனைவி சொல்லுவா. அவர் சொல்லுவாரு தொடுமின் தொடுமின் தொடுமின்னு சொல்லுவாரு. விடுங்க விடுங்கன்னு சொன்னா தொடுங்க தொடுங்கன்னு அர்த்தம். அந்த அறிவு கூட சில ஆண்களுக்கு இருக்கிறது இல்ல. விடுங்கன்னு சொன்னா விட்டுட்டு போயிடுறது.
சரி, கம்பனை விடுங்க, அதான் தொடுங்கன்ற.
ஆஹ் ஆஹ் தொடணும் கம்பனை தான். நடுவர்களே, பார்வதி பரமேஸ்வரன் இடத்திலே கேட்கிறாள், எனக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவதற்கு நேரம் இல்லை, என்னால சொல்லுவதற்குரிய வழி கிடைக்கல. அப்ப நான் எப்படி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லணும், சொல்றதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா, எளிமையாக சொல்லுவதற்கு ஒரு வழி இருக்கிறதா என்று கேட்ட போது எம்பெருமான் சிவபெருமான் சொல்லுகிறார், நீ ஒண்ணு கவலைப்படாத. ஒரு மனைவியை பார்த்து சிவன் சொல்லுகிறார், நீ ஒண்ணு கவலைப்படாத. இதுதான் கம்பன் நமக்கு காட்டிய வழி. மனைவியை பார்த்து நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று எந்த கணவன் சொல்லுகிறாரோ அந்த குடும்பத்துல குடும்பம் மிகச் சிறப்பா இருக்கும். இனிமையாவது சொல்லுங்க ஐயா, கவலைப்படாத, நான் இருக்கிறேன், உள்ளும் புறமுமாக நான் இருப்பேன், உன் கையை பிடித்து கொண்டு நடந்து செல்வேன், உனக்கு ஆத்மார்த்தமாக நான் இருப்பேன், உனக்கு ஒரு துன்பம் என்றால் அது என்னுடைய துன்பம், உனக்கு ஒரு இன்பம் என்றால் அது என்னுடைய இன்பம் என்று சராசரி மனித வாழ்க்கையில் சொல்லுகிற போது சிவனை நினைத்துக் கொள்ளுங்கள். சிவன் சொன்னாரு, கவலைப்படாத, ராம் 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 என்று மூன்று முறை சொன்னால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னதனுடைய அத்தனை பொருளும் இதிலே இருக்கிறது என்று ராமநாமத்தை சிவனே உயர்த்துகிறார் என்று சொன்னால் இது கம்பனுடைய சொல்லினுடைய அழகாக சொல்லுகிற பாத்திரம் இது. இது ஒன்று. இரண்டாவதாக நடுவர் அவர்களே, ராமபிரானுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் நடக்கும் போது எப்படி நடக்கும்? கோலாகலமாக இருக்கிறது அயோத்தி மாநகரம். வில்லெல்லாம் முறிச்சிட்டு வந்துட்டாரு. நச்சிலை வடிக்க நங்கை விளைந்தார், இச்சிலை கடக்க மலை ஏழையும் எரானோன்னு சீதையினுடைய பார்வை பட்ட உடனே வில்ல முறிச்சு போட்டுட்டாரு. இப்பெல்லாம் ஒரு மனைவியினுடைய வில்ல கண்ணை பார்த்த உடனே அவர் கீழே விழறாரு, எந்திரிக்கவே முடியல கணவரால. அவ்வளவு பார்வை இருக்கு. ஆனா அந்த பார்வையில வில்ல முறிச்சிட்டாரு. முறிச்சதுக்கு அப்புறம் திருமணம் நடக்குது. நடக்கிற போது கம்பன் ஒரே ஒரு சொல்லைத்தான் அங்கே எழுதுகிறான். என்ன தெரியுமா? சமத்துவ சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அந்த ஆழ்மனதிலே கம்பர் பெருமானுக்கு இருந்தது. அந்த திருமணத்துல யாரெல்லாம் வர்றாங்களா, ராமபிரானை ஒத்த பெரியவர்கள், அரசனுக்கு நிகரானவர்கள், அமைச்சனுக்கு நிகரானவர்கள், வேத விப்பன்னர்கள், புரோகிதர்கள், இதையெல்லாம் தாண்டி மகான்கள், ஞானிகள் அத்தனை பேரும் வருகிறார்கள். அதே நேரத்தில் சாதாரண குடிமகனாக, நீங்கள் சொன்னீர்களே எதிர்வரும் அவர்களை எமையுடைய இறைவன் விசாரிக்கிறாருன்னு சொன்னீங்களே, அந்த அயோத்தி வீதிகளிலே சாதாரண கடைநிலையிலே எளிமையாக இருக்கிற அத்தனை பேரும் அந்த திருமணத்திற்கு வந்ததாக ஒரு வரி எழுதுகிறார். ராமருக்கும் இழிந்துள்ளாருக்கும் ஒத்ததே என்று எழுதினார். ராமனுடைய திருமணத்திலே அத்தனை பெருமக்களுக்கும் கடைநிலையிலே இருக்கிறவர்களுக்கு கூட ராமபிரானுக்கு என்ன மரியாதை இருந்ததோ அந்த மரியாதை இருப்பதாக எழுதுகிறார் என்று சொன்னால் சமத்துவ சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் கம்பருடைய இதயத்திலே இருந்ததால் தான் அந்த சொல் அந்த இடத்திலே வந்து விழுந்தது. இது இன்னும் ஒரே ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். ஏன்னா அடுத்த ஒரு ரவுண்டு இருக்கு, அதனால ரெண்டு செய்தி சொல்லுகிறேன். நடுவரவர்களே, ஒரு பட்டாபிஷேகம் நடத்தணும், நடத்துவதற்குரிய சூழ்நிலை இல்லை. தன்னுடைய தம்பி பரதன் நாடாளணும்னு கைகேயி போய் கேட்கிறார். கேட்கிற போது கைகேகிட்ட தசரதன் போராடுறாரு, ஆனாலும் முடியல. உடனே தசரதன் சொன்னதா சொல்லி கைகேயி வந்து ராமனிடத்திலே பேசுகிறார். என்ன சொல்றான்? ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளில் தாளிடும் சடைகள் தாங்கி தங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டு ஆண்டில் வாவென்று எம்பினன் அரசன் என்றான். இது அரசன் சொன்ன கூற்றல்ல. கம்பர் எப்படி எழுதுகிறார்? இது அரசன் சொன்ன கூற்றல்ல, அரசன் வாயிலாக கைகேயி சொன்ன கூற்று. அங்க சொன்ன உடனே ராமன் சொல்றாரு, என்ன சொல்றாரு? மன்னவன் பணியென்றாகில் நும்பணி மறுப்பனோ. இது மன்னவனுடைய பணி அல்ல, நீயே காட்டுக்கு போன்னு சொன்னாலும் நான் போவேன் என்று சொல்லி ராமபெருமான் கைகேயிடத்தில் சொல்லுகிற போது என்ன தெரியுமா? அந்த சொல்லில் சொல்லில் உள்ள உள்ளர்த்தம் என்ன தெரியுமா? தன்னுடைய தாயாக இருந்தாலும் சரி, சிற்றன்னையாக இருந்தாலும் சரி, தன் தந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்கள் சொல்லுகிற சொல்லுக்கு மதிப்பளிக்க வேண்டியது பிள்ளைகளினுடைய கடமை, பிள்ளைகளினுடைய உரிமை என்பதை நாட்டிய இடம்தான் மன்னவன் பணியென்றாகில் நும்பணி மறுப்பனோ.
பலே.
அடுத்து சொல்றாரு, பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதண்டோ. ரெண்டு அடி வரப்புக்காக வயலையே வித்து அந்த கோர்ட்டில் கொடுத்துக்கிட்டு வர்ற இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் கம்பன் எழுதுகிறான், பன்னு மன்னவன் பெற்ற செல்வம் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதண்டோ. நான் ஆட்சி பண்ணா என்ன, என்னுடைய தம்பி ஆட்சி செய்தால் என்ன என்று கேட்கக்கூடிய அந்த சகோதர பாசத்திற்குரிய சொல்தான் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ என்று சொல்லுகிற சொல் என்பதை சொல்லி, நடுவர் அவர்களே ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். கம்பன் திருக்குறள் வழிப்படி இந்த இடத்திலே எல்லாம் சொற்களை எழுதி கொண்டு வருகிறான். சொல்வலன் சோர்விலன் அஞ்சான் இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது என்று எழுதினான். யாருக்கெல்லாம் சொல் ஆற்றல் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சொல்லுகிற சொல்லை காப்பாற்றுகிற ஆற்றல் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சொல்லின் வழியாக நடக்கக்கூடிய தகுதி இருக்கிறதோ அவர்களால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்ற வள்ளுவரினுடைய கருத்தை ஒவ்வொரு இடத்திலும் சொற்களாக கொண்டு வந்து நிறுத்தியவன் கம்பன் என்பதை சொல்லி, வாலிவதை, இதை மட்டும் சொல்லி முடிச்சேன்.
சபாஷ்
வாலிவதை, வாலிவதை நடக்குது. வாலிய அம்பு போட்டு கொன்றார் மறைஞ்சு நின்னு. அந்த அம்பை எடுத்து பார்க்கிறாரு, அதுல ராம் என்று எழுதி இருக்கிறது. அதை பார்த்த உடனே வாலி ராமனை பார்த்து பேசுறான். என்ன கேட்கிறான்? வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தசரத சக்கரவர்த்தியின் மகனானி என்னை இப்படி அம்பு போட்டு கொன்னுட்டியே, சூரிய குலத்திலே வந்த நீயா இப்படி என்னை அம்பு போட்டு கொண்டுட்டியே இப்படின்னு கேட்டுக்கிட்டே வர்ற போது ஒன்று சொல்லுகிறார். என்ன சொல்றாரு தெரியுமா? ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தினும் அந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. ஏன் தெரியுமா நீ இப்படி ஒரு தடுமாற்றத்துக்கு ஆளானாய்? ஏன் தெரியுமா மறைந்து நின்று அம்பு போட்டு என்னை கொன்றாய்? ஏன் தெரியுமா இப்படிப்பட்ட ஒரு சூழல் உனக்கு வந்தது தெரியுமா? காரணம், உன்னுடைய அமிழாக இருக்கக்கூடிய மனைவி உன் பக்கத்திலே இல்லாததால் தடுமாற்றம் வந்தது என்கின்ற சொல்லை அந்த இடத்திலே எழுதுகிறார் என்றால், அமிழ்தம் என்கின்ற சொல் மிகப்பெரிய சொல். பாற்கடலை கடைகிற போது அமிர்தம்தான் வர வேண்டும் என்று கடைந்தார்கள். அங்கே நஞ்சு வந்தது, மீண்டும் அமிர்தம் வந்தது. அமிர்தம்தான் இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்க முடியாத முதல் பொருள் அமிர்தம். அமிர்தத்தை கடலிலே இருந்து பிரித்தெடுத்தால் மனைவி சீதையை ராமனிடத்திலே இருந்து யாரும் பிரிக்க முடியாது. அப்படி பிரிக்க முடியாத உன்னுடைய மனைவி உன் பக்கத்திலே இல்லை. ஏன் தெரியுமா? ரெண்டு விஷயத்தை வாழ்க்கையில பிரிக்க முடியாது. ஒன்று ராமனிடத்திலே இருந்து சீதையை பிரிக்க முடியாது, இன்னொன்று எம்பெருமான் கிருஷ்ணனிடத்திலே இருந்து பாஞ்சசன்னியத்தை பிரிக்க முடியாது.
ஒரு முத்து ஆயிரம் முத்துக்கள் பிறக்கிற இடத்திலேதான், ஆயிரம் சிப்பிகள் பிறக்கிற இடத்திலேதான் ஒரே ஒரு முத்து பிறக்கும். ஆயிரம் முத்துக்கள் பிறக்கிற இடத்திலேதான் ஒரு இடம்புரி சங்கு பிறக்கும். ஆயிரம் இடம்புரி சங்கு பிறக்கிற இடத்திலேதான் ஒரே ஒரு வலம்புரி சங்கு பிறக்கும். ஆயிரம் வலம்புரி சங்கு பிறக்கிற இடத்திலேதான் ஒரே ஒரு பாஞ்சசன்னியம் பிறக்கும். பாஞ்சசன்னியத்திற்கு பிறகு கடலிலே எந்த பிறப்பும் இல்லை என்பதைப் போல சீதையையும் ராமனையும் பிரிக்க முடியாது. அதனால் தான் அமிழ்தம் என்கின்ற ஒரு சொல்லை எழுதக்கூடிய அந்த ஆற்றல் கம்பன் ஒருவனுக்குத்தான் இருந்தது என்று சொன்னால் அதுதான் சொல்லினுடைய ஆற்றல், அதுதான் சொல்லினுடைய மிகப்பெரிய தகுதி என்பதை சொல்லி பாத்திரங்கள் வாயிலாக கம்பனுடைய காவியத்தில் அழகு சேர்ப்பது சொல்லே, சொற்களே. சொற்கள் இல்லை என்றால் எந்த கம்யூனிகேஷனும் நமக்குள்ளே இருக்காது. செயலையும் செயல்படுத்த முடியாது, நோக்கத்தையும் கொண்டு வர முடியாது. அடிப்படையிலே இருப்பது சொல்தான் என்பதை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் வருவேன் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல கருத்துக்களை எல்லாம் சரஸ்வதி அவர்கள் வைக்க முற்பட்டார். ஆனால் நேர நெருக்கடி என்று ஒன்று இருக்கிற காரணத்தினால் அடுத்த ரவுண்டு வேற இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கையை சொன்னாங்களா இல்ல மிரட்டிட்டு போயிருக்காங்களா அப்படின்னு தெரியல.